அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கி நடிகர்கள் விஜய் சேதுபதி, சூரி இன்னும் ஏனைய நடிகர்கள் நடிக்க விடுதலை டூ படத்தினுடைய முன்னோட்டம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாளின் போது இந்த படம் வெளியிடப்பட்டிருக்கிறது. பார்த்துக்கலாம், இந்த படத்தினுடைய முன்னோட்டம் பெரும்பாலும் எல்லாரும் பார்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த படத்தினுடைய கருத்தை நான் பேசுறதுக்கு முன்னாடி, இந்த படம் என்ன சொல்ல வருது அப்படின்னு பேசுறதுக்கு முன்னாடி, இந்த படம் இந்த விடுதலைங்கிறதுக்கு தொடர்பான சில கருத்துக்களை நாம பகிர்ந்து கொள்வது இங்க பொருத்தமா இருக்கும் நினைக்கிறேன். ஒரு முறை பிரபாகரன் அவர்களிடம், விடுதலை ஏன், விடுதலைக்காக நீங்கள் ஏன் போராடுகிறீர்கள், உங்களை தீவிரவாதின்னு சிங்களர்கள் சொல்லுது, இலங்கை அரசாங்கம் சொல்லுது, ஆனா அதை விடுதலை போராட்டம் என்று நீங்கள் வர்ணிக்கிறீர்களே, இது எப்படி விடுதலையாகும், இது எப்படி நீங்க ஏன் விடுதலைன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கிறாங்க. அப்ப பிரபாகரன் அவர்கள் சொல்றாங்க, விடுதலையை வென்றெடுக்காமல் போனால் நாம் அடிமையாக வாழ வேண்டும், தன்மானம் இழந்து தலைகுனிந்தே வாழ வேண்டும், பயந்து பயந்து பதற்றத்துடனே வாழ வேண்டும், படிப்படியாக நாம் அழிந்தே போக வேண்டும். ஆகவே விடுதலைக்காக போராடுவதை தவிர எமக்கு வேறு வழி தெரியவில்லைன்னு சொல்லி விடுதலைக்காக ஏன் போராட வேண்டும்னு இதை விட ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை உலகத்தில் யாரேனும் கொடுத்திருக்கிறதா இதுவரைக்கும் நாம படிச்சதில்லை, பார்த்ததில்லை, கேட்டதும் கிடையாது. எப்படி ஈழ தேசம், தமிழர்களுடைய தேசமான அந்த ஈழ தேசம் சிங்களர்களுக்கு அடிமைப்பட்டு அந்த இலங்கைக்கு அடிமைப்பட்டு கிடக்கின்றதோ, அப்படித்தான் இங்கே தமிழ்நாடு இந்திய ஏகாதிபத்தியத்திற்கு அடிமையாகி இந்திய ஏகாதிபத்தியத்தினுடைய சுரண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டு கிடக்கின்றது. இந்தியா என்பது ஒரு நாடு அல்ல, இது பல மொழிவழி தேசிய இனங்கள் வாழ்கின்ற ஒரு பரந்த நிலப்பரப்பு. புவியியல் அடிப்படையில இந்தியாங்கிறது ஐரோப்பிய கண்டம் மாதிரி, ஆப்பிரிக்க கண்டம் மாதிரி, it's subcontinent, இது ஒரு துணை கண்டம் புவியியல். அதுதான் சொல்லுது நமக்கு. பாடம் படிக்கல நாம பள்ளிக்கூடத்துல கல்லூரிகள்ல இது ஒரு துணை கண்டம்னு தான் படிச்சிருப்போம். எப்படி ஆப்பிரிக்கா எப்படி ஐரோப்பாங்கிறது கண்டமோ அதே மாதிரி இது ஒரு கண்டம். ஏதோ ஐரோப்பியர்கள், அதிலும் குறிப்பாக ஆங்கிலேயர்கள் இங்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நிலப்பரப்புகளை ஒரு ஒரு நாடா கைப்பற்றி அவனுடைய நிர்வாகத்தின் கீழே மொத்த நிலப்பரப்பையும் எல்லா நாடுகளையும் ஒரே நிர்வாகத்தின் கீழே கொண்டு வரதுனால இது எப்படி ஒரே நாடாக இருக்க முடியும்? தமிழ்நாடு என்பது தனி நாடு, பல கோடி மக்கள் வாழ்கின்ற ஒரு தனி நாடு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாடு. தெலுங்கு நாடு ஒரு நாடு, அசாம் நாடு ஒரு நாடு, பஞ்சாப் நாடு ஒவ்வொரு நாடு, எல்லாமே வெவ்வேறு நாடுகள். தமிழ்நாடு தனி நாடு. இப்ப இது ஒரு விளக்கத்தின் மூலமா அவர் சொன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபதுல லடாக் பகுதியில சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு சண்டை நடக்குது. சும்மா சின்ன சண்டை தான் நடக்குது. யாருக்கு? லடாக் பகுதியில சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை நடக்குது. அந்த சண்டையில சீனர்கள் இருபது இந்தியர்களை சுட்டு கொல்றாங்க.
ஏன் சீனா ஒரு நாடு, இந்தியா ஒரு நாடு, ரெண்டும் வெவ்வேறு நாடு. அப்படியே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு வாங்க, தெலுங்கு நாட்டுல செம்மரம் வெட்ட வந்தாங்கன்னு சொல்லி இருபது தமிழர்கள் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். பாருங்க, தெலுங்கு நாடு, அங்க தமிழர்கள் வந்து செம்மரம் வெட்டுனாங்கன்னு சொல்லி இருபது தமிழர்களை தெலுங்கு நாட்டுல இந்த ஆந்திராவில சுட்டுக் கொல்லுறான். இப்ப பாத்தீங்களா, இந்தியான்னு சொல்லி லடாக்குல அங்க இலங்கை சீனாவுக்கு இந்தியாவுக்கும் சண்டை வந்து சீனாக்கார இந்தியாவை சுட்டுக் கொல்றான். ஏன்? ரெண்டு வெவ்வேறு நாடுகள். அப்ப ஆந்திராவுல தமிழர்கள் வெவ்வேறு இனம், தெலுங்கர்கள் வேறு இனம், தமிழர்கள் வேறு இனம். ஆந்திரா வேறு நாடு, தமிழ் வேறு நாடு. இரண்டு பேரும் வெவ்வேறு பண்பாடு, வெவ்வேறு நாடு, வெவ்வேறு மொழி, வெவ்வேறு எல்லாமே வெவ்வேறு. ஒவ்வொன்றும் ஒரு நாடு, ஒரு தனித்த நாடு. அதனாலதான் செம்மரம் கட்ட வந்தான் வெட்ட வந்தான்னு சொல்லி இருபது தமிழர்களை தெலுங்கர்கள் சுட்டுக் கொல்றாங்க. எப்படி இந்தியர்களை சீனா அங்க சுட்டுக் கொண்டதோ, லடாக்ல சுட்டுக் கொண்டதோ, அதே மாதிரி இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாடு, ஒரே நாடு கிடையாது. புவியியல் அடிப்படையும் சரி, வரலாற்று அடிப்படையும் சரி, அறிவியல் அடிப்படையிலும், பண்பாடுகளின் அடிப்படையிலும், நடத்தைகள் அடிப்படையிலும், எந்த ஒரு அடிப்படையிலும் பார்த்தாலும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாடு தானே. அதனால தான் இந்த மாட்டு மூத்திரம் குடிக்கின்ற இந்த உத்தரப்பிரதேச கும்பல் இருக்கு பத்தியே, அந்த உத்தரப்பிரதேச கும்பல், இந்த மாட்டு மூத்திரம் குடிக்கிற கும்பல், அங்க சஞ்சய் நிஷாத்னு சொல்லி ஒரு அமைச்சர் இருக்கிறாருங்க. அந்த சஞ்சய் நிஷாத்துங்கிற ஒரு அமைச்சர் சொல்றாரு, நீங்கள் இந்தியாவில் வசிக்கிறீர்கள் என்றால் இந்தியை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் நீங்கள் வெளிநாட்டவராக கருதப்படுவீர்கள். உங்களால் இந்தி பேச முடியாவிட்டால் இந்தியாவை விட்டு வெளியேறி வேறு எங்கேயாவது செல்லுங்கள். பாருங்க, இந்திய நேசிங்க, இந்திய தெரியலனா வெளியே போங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்? இந்தியாங்கிற பேரிலேயே இந்தியன் இருக்கு. அந்த இந்தியன் இருக்கிறதுனால இந்தியா என்பது இந்திக்காரனுக்கு மட்டுமே சொந்தம், தமிழர்களுக்கு சொந்தம் இல்ல. வெளியே போங்கடாங்கிறான். ஏன்? அவனுக்கு தெரியுது, ஒவ்வொரு மொழி வழி இனங்களும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தேசம்னு அவனுக்கு தெரியுது. ஆனா தமிழர்களுக்கு தெரியல. நாம தனி நாடு, தமிழ்நாடு என்பது தனி நாடு, இது விடுதலை பெற வேண்டிய நாடுங்கிறது எந்த தமிழனுக்கு, எவ்வளவு தமிழனுக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியல. இவ்வளவுக்கும் அந்த உத்தரப்பிரதேச கும்பல் வாழ்வதே தமிழருடைய பணத்துல எப்படின்னு கேட்கலாம். இங்க தமிழ்நாட்டுல இந்த மோடியினுடைய அரசு வருமான வரியா, நிறுவன வரியா, இன்னும் ஏகப்பட்ட வரிகளாக ஒரு ரூபாய் வாங்குறான்னு வச்சுக்கிங்களா. அந்த ஒரு ரூபாயில எழுபத்தி ஒரு பைசாவை எடுத்துக்கிட்டு மீதி இருபத்தி ஒன்பது பைசாவை மட்டும் தமிழ்நாட்டு கையில திருப்பி கொடுக்கறான். எவ்வளவு? ஒரு ரூபாயை எடுத்துக்கிட்டு எழுபத்தி ஒரு பைசாவை எடுத்துக்கிட்டு மீதி இருபத்தி ஒன்பது பைசா மட்டும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறான். ஆனா உத்தரப்பிரதேசத்துல ஒரு ரூபாயை வாங்குற மோடி அந்த ஒரு ரூபாயை கொடுக்கறது மட்டும் இல்லாம இன்னும் கூடுதலா ஒன்னே முக்கால் ரூபா போட்டு ரெண்டே முக்கால் ரூபாயா உத்தரப்பிரதேச அந்த மாட்டு மூத்திரம் குடிக்கிற கும்பலுக்கு மோடி கொடுக்கிறார்.
எவ்வளவு கொடுமையா இருக்கு பாருங்க. ஒரு ரூபாயை வாங்கிட்டு தமிழ்நாட்டுக்கு இருபத்தி ஒன்பது பைசா, ஒரு ரூபாயை வாங்கிட்டு கூட ஒரு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா போட்டு ரெண்டே முக்கால் ரூபாயை உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறான். நம்மளுடைய எழுபத்தி ஒரு பைசாவை திங்கிற அந்த இந்திக்காரன், அந்த உத்தரப்பிரதேசக்காரன் நம்மளுடைய மொழி வழி தேசிய இனத்துக்கு எதிராக பேசுறான். எப்படி பொறுத்துக்க முடியும்? இது மட்டும் இல்லைங்க, மோடியுடைய அரசு தேசிய முதியோர் திட்டம் சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வரான். அந்த திட்டத்துல உத்தரப்பிரதேசத்திலிருந்து இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூறு பேரை சேர்க்கிறானுங்க. தமிழ்நாட்டில் எவ்வளவு தெரியுமா? வெறும் அஞ்சு பேர் மயிலாடு. பாருங்க எவ்வளவு குடும்பம். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற வயதானவர்கள் இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூறு பேரை அதுல சேர்க்கிறான்னா தமிழ்நாட்டிலிருந்து வெறும் அஞ்சு பேரை சேர்க்கிறான். பாருங்க எப்படியெல்லாம் நம்ம சுரண்டப்படுகிறோம். நாம நினைச்சா நம்மளுடைய தாய்மொழியான தமிழ்ல ஐஏஎஸ் தேர்வு எழுத முடியாது, ரயில்வே தேர்வு எழுத முடியாது, வங்கி தேர்வு எழுத முடியாது. நீங்க சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு வான ஊர்தியில போகணும்னா ஒண்ணு ஆங்கிலத்துல பேசணும், இல்லைன்னா இந்தியில பேசணும், தமிழ்ல பேச முடியாதுங்க. பாருங்க எவ்வளவு நாம அடிமையாக இருக்கின்றோம் இந்த இந்திய ஏகாதிபத்தியத்தில். அதனாலதான் சொல்றேன், தமிழ்நாடு என்பது தனி நாடு, தமிழ்நாடு என்பது தனி நாடுன்னு திருப்பி திருப்பி சொல்றோம். தமிழ்நாடு விடுதலை வேண்டும். ஆனா என்ன செய்யறது? இந்த தமிழ்நாடு இந்திய ஏகாதிபத்தியத்திற்கு அடிமையாக இருக்கின்றது. இந்த தமிழர்கள் டெல்லி சுல்தானுக்கு அடிமையாக இருக்கின்றார்கள். அதனால்தான் இதை கண்டு கோபம் முற்று ஒரு தமிழன் சொன்னா, கொம்பை மறந்த மாடுகள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக வண்டி இழுக்கின்றன, அப்படித்தான் அடிமை தமிழர்கள் அடிமையாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கோபமாகவே சொன்னான், கத்தினான். இன்னொருத்தன் சொன்னான், தற்காலிகமாக அங்கே ஈரம்தான் உமைக்கில்லை, இங்கே எப்பொழுதும் ஈனமானம் என்று எதுவும் இல்லை, எம்மை அழைக்காதில் உரைக்காது இனம் என்று அழைக்காதுன்னு சொன்னான் ஒருத்தன். அப்படித்தான் கேடுகட்ட தமிழர்கள், அடிமை தமிழர்கள். நாம் அடிமையா இருக்கிறோம் என்பதை உணராமலே இருக்கின்றான். நமக்கிட்ட அதிகாரமே இல்லை, ஆட்சி இல்லை, உரிமை இல்லை என்பது எவனுமே உணரவே மறுக்கின்றான். நாம இருட்டுல தான் இருக்கிறோம், குருடர்களாக தான் வாழ்கிறோம். எத்தனை தமிழர்கள் உணர்கின்றார்கள்? இருட்டை உணராதவர்கள் வெளிச்சத்தை தேட மாட்டார்கள். அடிமையாக இருக்கின்றவர் அடிமையாக இருக்கிறேன் என்று உணராதவரை அவன் விடுதலையை தேட மாட்டான். இதை நான் சொல்லல, அண்ணல் அம்பேத்கர் புரட்சியாளர் சொன்னார். எத்தனை தமிழர்கள் இது தெரியும்? நாம் அடிமை என்ன? நம்முடைய பணம், நம்முடைய நிலம், நம்முடைய வளம் அத்தனையும் டெல்லிக்காரனுக்கு, டெல்லி சுல்தானுக்கு, அந்த இந்திக்காரனுக்கு, அந்த குஜராத்திக்காரனுக்கு, எந்தெந்த நாய்க்கு புறம்போக்குக்கெல்லாம் போகுது. தமிழர்களுக்கு உரிமை இல்லை, தமிழர்களுக்கு நிலம் இல்லை, எதுவுமே இல்லை. சிங்க குகையினில் நறுக்கி இழந்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோங்கிறார் நமது புரட்சி கவிஞர். அப்படி இழந்து போன உரிமைகளை மீட்டெடுக்க முன்னே வந்தவர்தான் நமது பாட்டன் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா புலவர் கலியபெருமாள் அவர்கள். அப்படி அந்த புலவர் கலியபெருமாள் அவர்கள் எப்படி தமிழருக்கான விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தார், அவர் எப்படி முடக்கப்பட்டார், வீழ்த்தப்பட்டார், சிறையில் அடைக்கப்பட்டார், சித்திரவதைகளுக்கெல்லாம் உள்ளாக்கப்பட்டார் என்பதை பேசுகின்ற படம்தான் இந்த விடுதலை.
புரிஞ்சுக்கணும். அந்த விடுதலை, தமிழினத்தினுடைய விடுதலையை, தமிழ்நாட்டினுடைய விடுதலையை வெளிப்படையாக தெளிவாக அப்படியே படம் பிடித்து காட்டிவிட முடியாது. அப்படி படம் பிடித்து காட்டினால் திரையரங்குகளில் அதை ஓட விடாதபடி இந்திய ஏகாதிபத்தியம் செய்யும். ஆனாலும் இலைமறையாக காய்மறையாக கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ அப்படி இப்படியுமாக காட்டுவார்கள். நம்மளுடைய தமிழினத்தினுடைய விடுதலைக்காக ஓரளவு ஏதோ ஒரு பகுதி அந்த விடுதலைங்கிற படத்துல உள்ளடக்கமாக இருக்கு. இத புரிந்து கொள்ள வேண்டியதும், புரிந்து கொண்ட பின் தமிழினத்தினுடைய விடுதலை, தமிழ்நாட்டினுடைய விடுதலையை முன்னெடுக்க வேண்டியது ஐயா புலவர் கலியபெருமானுடைய பேரனான நமக்கெல்லாம் அந்த கடமையும் பொறுப்பும் இருக்குங்கிறத உணர வேண்டிய காலம் இந்த காலம்.